என்ன என்ன நேரம் ஆயிடுச்சு, யாருமே இல்லை. மணி 1 மணி ஆயிடுச்சா? யாரும் வந்திருக்காங்களோ? யாருன்னு தெரியல. யாரையுமே காணோம், யாருமே இல்லையே. யாரும் ஃபோன் கீத் பண்ணியிருப்பாங்களோ? ஃபோனும் யாரும் பண்ணல, யாருன்னு தெரியல. யாராவதுன்னா கூப்பிடட்டும். ஆச்சுன்னா ஃபோன் பண்ணுவாங்க. ஃபோன் பண்ணால் மட்டும் திறந்து தரேன், இல்லைன்னா யாராவது கூப்பிடட்டும். நம்ம லைட் ஆஃப் பண்ணுவோம். லைட் வெளி லைட்டும் போட்டேன், லைட்டும் ஆன் பண்ணிட்டோம். வெளியே போயிடு. யாரையுமே காணோம், சவுண்டு மட்டும் கேட்குது. யார் வீட்டில் இருக்கவங்களுக்கு ஃபோன் பண்ணி பார்த்துடலாமா? இல்லைன்னா ஓ கதவு என்ன நடந்தாலும் திறக்கக்கூடாது. பயமாகவே இருக்கு. ஃபோன் பண்ணிடலாமா? எதுவும் இல்லை, ஃபோனே பண்ணிடலாம். சரிங்க, ஃபோனே பண்ணிடலாம். பயமாக இருக்குது. யாரும் விளாட்றாங்களா என்னன்னு தெரியல. ஹலோ ஹலோ, அம்மா நீ இங்கே வந்திருக்கியாம்மா? விளையாடாதம்மா, சொல்லு. கதவை தட்டி தட்டி ஏம்மா விளையாடுறீங்க? எனக்கு பயமாக இருக்கு, சொல்லுங்கம்மா. ஹலோ, நான் பேசுறது கேட்குதா?
நீங்க வேலை முடிஞ்சு வந்துட்டீங்களா? இல்லையா? விளையாடாதீங்க, சொல்லுங்க. வீட்டில் கதவை யாரோ தட்டுறாங்க. யாரு தட்டுறாங்கன்னு தெரியல, பயமா இருக்கு. வெளியில போய் திறந்து பார்த்தா யாருமே இல்லை. நீங்க எங்க எப்போ வருவீங்க? மணி 1 ஆகுது. தனியா வேற இருக்க, சீக்கிரம் வாங்க. எனக்கு வீட்டை பார்க்கவே பயமா இருக்கு. ஓ, பயமா இருக்கு. கடவுளே, வாங்க கடவுளே. எங்க படுத்துருவோம்? கடவுள் தான். யாருன்னு தெரியல. வெளியில போலாமா இல்லையா? போர்வை போத்தி தூங்கிருவோம். பயமா இருக்கு. யாரும் வரவும் மாட்டேங்கிறாங்க. நிஜமாவே நடக்கு. ஓ, ஐயோ, அது போய் பார்த்துடலாமா? பார்த்துடலாமா வேண்டாமா? பார்த்துடலாம். யாரும் இல்லை, யாரும் இல்லை. இனி வெளியே வரக்கூடாது, உள்ளே போயிடலாம். இன்னும் சத்தம் கேட்குது. யார் நீங்க? ஏங்க, யார் நீங்க? எங்க வீட்டுல என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? யார் நீங்க? ஏங்க?